Sri Ramajayam. Mani Talks அன்பர்களுக்கு என்னுடைய பூரண ஆசிகள், வணக்கங்கள். இப்பொழுது நான் ஒரு பெரிய அஸ்ட்ராலஜர். என் பெயர் ஆர் Mani என்ற பெயர். நான் அஸ்ட்ராலஜியில் 35 வருடங்களாக பிராக்டிஸ் செய்து கொண்டிருக்கிறேன். எனக்கு ஜாதகம் கணித்தல், ஜாதகத்தை பலன் கூறுதல், முக்கியமாக ஆண் பெண் இருவருக்கு பொருத்தம் பார்த்தல் ஆகியவற்றில் பூரண நிமித்துவம் உள்ளவன். நான் இதுவரைக்கும் 5000 பேருக்கு கல்யாணம் செய்து வைத்திருக்கிறேன். என்னுடைய வரலாற்றில் எனக்கு வயது 75 ஆகிறது. இருந்த போதிலும் இதில் பூர்ணமாக ஈடுபட்டு மக்களுக்கு சேவை செய்யும் எண்ணத்தில் எனது மனதை கொடுத்துள்ளேன். இப்பொழுதோ நான் குரு பயிற்சியை பற்றி சொல்ல விரும்புகிறேன். இப்பொழுதோ மேஷ ராசி என்பது முதல் ராசியாகும். இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய் கிரகம். இந்த ராசியில் அஸ்வனி, பரணி, கார்த்திகை முதல் பாதம் வரை இந்த ராசிக்கு சொல்லப்படுகிறது. இப்பொழுதோ இந்த ராசிக்கு இப்பொழுது குருவானவர் இந்த ராசிக்கு 3ஆம் இடத்திலும் வருகிறார். இந்த தைரியஸ்தானத்தில் இந்த குருவானவர் சிறப்பாக வருகிறார். இந்த மேஷராசிக்கு குருவானவர் நல்ல பலனை கொடுக்கக்கூடியவர். ஆகவே இந்த குருவானவர் 3ஆம் இடத்தில் வருவது மிகவும் நல்லது. மேலும் இந்த 3ஆம் இடத்தில் வருவதால் சகல காரியங்களிலும் வெற்றியும், என்வகை போகம் அனுபவிக்கும் தன்மையும், சங்கீத ஞானமும், எதிலும் சிறந்து விளங்கும் நண்பராக இருக்கும் தன்மையும், எல்லோருக்கும் உதவி செய்யும் மனப்பான்மையும், நல்ல சகல காரியங்களிலும் ஜெயம் ஏற்படும். அந்த கிரகமான இந்த குரு கிரகமானது இந்த ஜாதகருக்கு 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய களத்திரஸ்தானத்தை பார்க்கப்படுகிறது. இந்த களத்திரஸ்தானத்தை பார்த்தால் விவாகம் ஆகாதவர்களுக்கு, கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாண வாய்ப்பும், பூரணமான அமைப்பும், விவாக மனம், சிற்றின்பம், வழக்கு போன்றவற்றில் நல்ல பலிதமாகும். இவர்களுக்கு வியாபாரம் சிறப்பாக நடைபெறும். மேலும் இவர்களுக்கு இந்த தம்பதிகள் ஒருவரும் நல்ல சந்தோஷமான வாழ்க்கை நடத்துவார்கள். மேலும் இவர்களுக்கு நல்ல சந்ததி உண்டாகும். ஆகவே இந்த ராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்தை குருவால் பார்ப்பது மிக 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 ராஜயோகமாகும். அடுத்ததாக ஒன்பதாம் இடத்தை இந்த குருவால் பார்க்கப்படுகிறது. ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் ஓடிப்போனோருக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லப்படும். இந்த குரு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பது மிக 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 சிறப்பானதாகும். இதனால் குலவிருத்தி, தர்மம் செய்யும் சிந்தனை, பிதர்களுக்கு செய்யும் காரியங்களை சரியாக செய்தல், குரு உபாசகர், நல்ல மந்திர உபதேசம், நல்ல எல்லா உலகத்தில் உள்ள அத்தனை பாக்கியங்களையும் அனுபவிக்கும் யோகமும் இந்த குருவால் ஏற்படுகின்றது. அடுத்ததாக 11ஆம் இடத்தை இந்த குருவானது பார்க்கப்படுகிறது. அதனால் சகல காரிய சித்தியும், மூத்த சகோதரனால் லாபமும், மேலும் நல்ல ஒரு லாட்ரி, ஷேர் போன்றவற்றில் நல்ல பெரும் பெரும் தனத்தை அடையும் தன்மையும், நல்ல வீடு வாங்கும் யோகமும், நல்ல பெரியோர்களின் ஆசையை பெறவும், நல்ல ஒரு சிறப்பான அந்தஸ்தை பெறவும் இந்த ராசியானது உபயோகமாக இருக்கிறது. அடுத்ததாக இந்த ராசிக்காரருக்கு மேலும் சிறப்பான அந்தஸ்து என்னவென்றால் குரு மூணில் நிற்பது சிறப்பாகும். ஆகவே இவர்கள் இருந்தாலும் இந்த குரு மூணில் நிற்பது சில சங்கடங்களை உண்டாக்கும். அவர்கள் குரு பகவானை பூர்ணமாக வழிபட்டு அவர்கள் இருக்கும் பட்சத்தில் அவருக்கு எல்லா காரியங்களையும் வெற்றியும் சிறப்பானதாகவும் ராஜயோகத்தை பெறும் வாய்ப்பு உள்ளது. 80% வரை இவர்கள் நல்லதை அனுபவிக்கலாம். மேலும் இந்த குருவின் பார்வையினால் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நல்ல யோகமும், கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாண வாய்ப்பும், உறவுகளுக்குள் நல்ல ஒற்றுமையும், அவர்கள் நல்ல அந்தஸ்தையும் பெறுவார்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.